21 வயதுல இருந்துட்டு 40 வயது வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் மூலியமா இந்த கண்ணழுத்த நோய் இருக்குன்றதை கண்டுபிடிச்சிக்கலாம்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மொபைல் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி புக்கு நிறைய படிக்கிறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி படிக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து தலைவலி உண்டாகுது, இல்லாட்டினா கண்ணை சுற்றி எங்களுக்கு அழுத்தம் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா, அது வந்து எங்களுக்கு இந்த ஏஜ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நேரோ ஆங்கிள் டெவலப் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் ஜாஸ்தி. ப்ரோ ஏக்குன்னு சொல்லுவோம். அப்போ வந்து எங்களுக்கு வந்து உடனே வந்து தலைவலின்னு சொல்லிட்டு வருவாங்க. தலைவலிக்கு காரணம் வந்து ஒன்று பின்மண்டை இருக்கலாம், சைடில் இருக்கலாம். பட் கண்ணை சுற்றி எங்களுக்கு வலிக்குது அப்படிங்கும்போது சைனஸ் மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து கிளாக்கோமாவும் நாங்கள் சஸ்பெக்ட் பண்ணுவோம். அந்த அறிகுறி ஒன்று. ரெண்டாவது வந்து ஃப்ரீக்வெண்ட் சேஞ்ச் ஆஃப் கிளாஸஸ் வரும். கண்ணை வந்து கண்ணாடி வந்து அடிக்கடி மாற்றுவாங்க. அதாவது நார்மலாக ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாற்றுவோம், அதெல்லாம் நார்மலு. பட் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு 6 மாதமோ ஒரு 4 மாதத்துக்கு ஒரு காட்டி கண்ணாடி மாற்ற வேண்டி வரும். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு வந்து ப்ரெஷர்னால இது இருக்கலாம்ன்ற ஒரு எண்ணம் வரும். உடனே மற்ற டெஸ்டெல்லாம் நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருவோம்.
டாக்டர், 41 வயதுல இருந்துட்டு 60 வயது வரை இருக்கிறவங்களுக்கு இந்த கண் நீரழுத்த நோய் இருக்குன்றதை அவங்க எப்படி அவங்களாவே கண்டுபிடிக்க முடியும்? வீடுகளே கண்டுபிடிக்க முடியும், இல்லை ஹாஸ்பிட்டல் வரும்போது என்னென்ன பரிசோதனை மூலம் கண்டுபிடிக்க முடியும்?
சில பேர் நாங்கள் வந்து எப்படி கண்டுபிடிப்போம்னா, அவங்க வந்து இந்த ப்ரெஷர்னால் பாதிப்பு இருக்குன்றது அவங்களுக்கு உணர மாட்டாங்க. அதாவது இந்த கண் நீரழுத்த நோயை பொறுத்த வரைக்கும் இது சைலண்ட் கில்லர்னு சொல்லுவோம், glaucoma, especially open angle type. அதில் வந்து என்ன ஆகும்னா, அவங்க வந்து சாப்பிட்ற தட்டில் உணவு இங்கே இருக்கா அங்கே இருக்கா தெரியாது. ரெண்டாவது வந்து படியெல்லாம் இறங்கும் பொழுது ஸ்லிப் பண்ணுவாங்க. ஸோ பக்கத்தில் வர்றவங்கள தெரியாமல் இருக்கும். இந்த நீர் அழுத்த நோயோட அறிகுறி என்னென்னா, மெயினாக வந்து நேர்பார்வை வந்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கும். பட் இந்த சைடு பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். அதில் தான் நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணுவாங்க. ரெண்டு கண்ணும் பார்க்கும்போது இந்த சைடில் வர்றவங்கெல்லாம் நல்லா தெரியணும். 180 டிகிரி வரைக்கும் நமக்கு தெரியும். இப்போ நேர்பார்வை இருந்தால் கூட நமக்கு சைடில் எல்லோரும் வர்றவங்க போகிறவங்கள பற்றி நல்லா பார்க்க முடியும், சைடில் என்ன நடக்குதுன்னு தெரியும். பட் இந்த மாதிரி கிளாக்கோமால டேமேஜ் ஆனவங்களுக்கு இந்த சைடு பார்வை குறுகிட்டே வரும். அப்போ வந்து என்ன ஆகும்னா, படி இறங்கும் பொழுது சிலது தடுக்கலாம், இல்லை சாப்பாடு உணவு போடும்போது எங்கே போட்டிருக்காங்கன்னு தெரியாமல் இருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனைகளோடு வருவாங்க அவங்களுக்கே தெரியாமல். நிறைய பேர் என்கிட்ட வந்து சார் கேட்ராக்ட் இருக்கா பாருங்கள், எங்களுக்கு கண்ணு சரியாக தெரியல அப்படின்னு வருவாங்க. ஒரு கண்ணு பார்வையில் உடனே நாங்கள் பரிசோதனை பண்ணி பார்த்தா ப்ரெஷர் வந்து 60 இருக்கும், கண்ணு அந்த நரம்பு ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிருக்கும். புரையினால் எங்களுக்கு டேமேஜ் ஆகிறது வேறு, நரம்பு டேமேஜ் ஆகிறது வேறு. ஸோ இதில் வந்து எங்களுக்கு இந்த புரையினால் உள்ளது வந்து நாங்கள் நிவர்த்தி செய்ய முடியும். நரம்பு எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிருக்கோ அது வரைக்கும் நாங்கள் வந்து காப்பாற்றணும். அதுதான் எங்களோட குறிக்கோளாக இருக்கும்.
டாக்டர், இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா 61 வயதுல இருந்துட்டு அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இந்த நோய் வந்தால் அவங்க எப்படி கண்டுபிடிச்சிக்கிறது, அவங்களே கண்டுபிடிச்சிக்கிறது இல்லை ஹாஸ்பிட்டல் வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்? அதை விட முக்கியம் வந்துட்டுன்னா இவங்களுக்கு இதை வந்து சரிப்படுத்துறதுக்கான பாசிபிலிட்டி எவ்வளோ இருக்குது?
அதாவது 60 வயசுக்கு அப்புறம் வந்து நாங்கள் ரெகுலராக வந்து நாங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதாவது எல்லாருக்குமே கிளாக்கோமா இருக்கணும்னு அவசியம் இல்லை. பட் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கிறவங்க, அதாவது அவங்களுடைய தாயார் தகப்பனார் இல்லை அவங்க பிரதர்ஸு, அவங்களுக்கெல்லாம் வந்து கிளாக்கோமா இருக்கும். ஸோ அவங்க ஹிஸ்ட்ரி நாங்கள் எடுக்கும் பொழுதே வந்து இவங்க ப்ரெஷர் செக் பண்ணுறது, இல்லை அவங்க கூட சார்ந்தவங்களுக்கு அவங்களுக்கு யாருக்காவது இருக்கா, சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் அவங்களுக்கு இருந்தாலும் இவங்களையும் நாங்கள் ஃபுல்லாகவே ஸ்க்ரீன் பண்ணுவோம். எப்பொழுதும் வந்து எங்களுக்கு வந்து ரொட்டீன் எக்ஸாமினேஷன்லேயே கண் முற்பகுதியிலேருந்து பின்பகுதி வரைக்கும் நாங்கள் ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் ப்ரெஷர்லேருந்து பின் நரம்பு வரைக்கும் நாங்கள் டெஸ்ட் பண்ணிக்கிட்டே வருவோம். இதுதான் முக்கியம். ப்ரெஷர் பார்க்குறதுலேருந்து நரம்பு பார்க்குறதுலேருந்து ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் நாங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டியிருக்கும். எஸ்பெஷலி இந்த கிளாக்கோமா ஹிஸ்ட்ரி இருக்குன்றவங்க சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் கூடுதல் டெஸ்டெல்லாம் இருக்கும். எவ்வளோ தூரம் பாதிப்பு இருக்குது, எவ்வளோ நாங்கள் பாதிப்பு என்ன மருந்து கொடுத்தா வந்து குறையும், இதெல்லாம் இருக்குது. இதில் மெயினாக வந்து எங்களுக்கு வந்து பேஷண்ட்டோட கோஆப்ரேஷன் ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த டிசீஸை பொறுத்த வரைக்கும் இது ப்ரோக்ரெசிவ் டிசீஸ் தான். ரெண்டாவது வந்து டாக்டரை வந்து ஒரு நாலு மாதமோ இல்லை ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ வந்து கட்டாயம் பரிசோதனை எந்த ஊரில் இருந்தாலும் சரி அவங்க பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னாக்கா அவங்க பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க, நான் மறந்துட்டேன்னுவாங்க, இல்லை இப்போ சரியாக போடுறதுக்கு ஆள் இல்லைன்னுவாங்க, அதனால பாதிப்பு வரலாம். இல்லை மருந்துக்கு காசு இல்லைன்னு சொல்லுவாங்க, இல்லை டைம் வந்து சொன்ன டைமுக்கு போடாமல் அவங்களுக்கு உண்டான டைமில் போடுவாங்க. ஸோ இதெல்லாம் இந்த தவறுதல்கள்லாம் அந்த கம்ப்ளைண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். இதெல்லாம் நடக்கும் பொழுது எங்களுக்கு நரம்பு பாதிப்பு கட்டாயம் ஜாஸ்தி ஆகும். இதை தவிர வயது முதிர்ந்தவர்கள் 80 வயசு ஆகும் பொழுது அவங்களுக்கு இந்த டேமேஜ் மட்டும் இல்லை, இந்த நார்மல் ப்ரெஷர் இருந்தால் கூட மற்ற கேங்லியான் செல்ஸை வந்து டேமேஜ் ஆகிட்டே இருக்கும். எங்களுக்கு அதனாலேயும் பார்வை வந்து குறைபாடுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது.
சர்க்கரை இருக்கு அப்படின்னா டயபெட்டிக் நியூரோபதி அப்படிம்பாங்க. சர்க்கரை ரொம்ப நாள் இருக்கிறதுனால நரம்புகள் பாதிப்படைஞ்சு மறுப்புத்தன்மை அப்படின்றது ஏற்படுது, இந்த மருத்து போறது அப்படிங்கிறது ஏற்படுது. இது ஒரு காரணங்க.
இந்த ப்ரிடாமினன்ட் எமோஷன் சொல்றது நம்ம கில்ட், குற்ற உணர்ச்சி தான் ப்ரிடாமினன்ட் எமோஷனாக இருக்கும் ஓசிடியில்.
ரத்தத்திலிருந்து நீர் சுரந்துட்டு இந்த லென்ஸுக்கு சப்ளை பண்ணிவிட்டு இந்த பாப்பா மூலமாக எங்களுக்கு கண்ணுக்கு முன்.